Hello friends, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்துக்கு உண்டான current affairs பற்றி பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதத்துக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸை ஏற்கனவே நம்ம பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லிட்டு தனியாக பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதையும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் டிசம்பர் மாதத்துக்கு உண்டான பார்ட் த்ரீல current affairs வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகத்தின் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விபத்து அறிக்கை நாட்டின் எந்த இடத்தை மிக மோசமான விபத்து நேரும் இடமாக கூறியுள்ளது? ஆப்ஷன்ஸ் வந்து புதுடில்லி, சென்னை, மும்பை, கொல்கத்தா. ஸோ ஆன்சர் வந்து சென்னை. செகண்ட் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிற்கான உலக மலேரியா அறிக்கையின்படி தென்கிழக்கு ஆசியாவில் அதிக அளவில் மலேரியா நோய் தொற்றை குறைத்த நாடு எது? ஆப்ஷன்ஸ் வந்து வங்கதேசம், பாகிஸ்தான், இந்தியா, இலங்கை. கரெக்டான ஆன்சர் வந்து இந்தியா. தேர்ட் கொஸ்டின், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டின் கியூஎஸ் ஆசிய பல்கலைக்கழகங்கள் தரவரிசையில் முதலிடம் வகிப்பது எது? ஆப்ஷன்ஸ் வந்து ஐஐடி பம்பாய், சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகம், ஹாங்காங் பல்கலைக்கழகம், டோக்கியோ பல்கலைக்கழகம். கரெக்டான ஆன்சர் வந்து சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகம். அடுத்த கொஸ்டின் ஃபோர்த் ஒன், பிரமோஸ் மியோலி வேக ஏவுகணையின் தற்போதைய தாக்கும் வரம்பு என்ன? ஆப்ஷன்ஸ் வந்து எழுநூறு கிலோமீட்டர், நானூறு கிலோமீட்டர், இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர், தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கிலோமீட்டர். ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் வந்து நானூறு கிலோமீட்டர். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின், கிவி பழத்திற்காக பசலி பழம் கரீம் சான்றிதழை நாட்டில் முதலில் பெற்ற மாநிலம் எது? ஆப்ஷன்ஸ் வந்து அஸ்ஸாம், மேகாலயா, சிக்கிம், அருணாச்சல பிரதேசம். இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து அருணாச்சல பிரதேசம். சிக்ஸ்த் கொஸ்டின், எந்த மாநிலத்தின் காவல் நிலையம் நாட்டின் மிகச்சிறந்த காவல் நிலையமாக மதிப்பிடப்பட்டுள்ளது? ஆப்ஷன்ஸ் வந்து மணிப்பூர், தமிழ்நாடு, அருணாச்சல பிரதேசம், திரிபுரா. கரெக்டான ஆன்சர் வந்து மணிப்பூர். செவன்த் கொஸ்டின், இந்த ஆண்டு புலம்பெயர் பறவைகள் திருவிழாவை இந்தியாவில் ஏற்பாடு செய்த மாநிலம் எது? ஆப்ஷன்ஸ் வந்து அஸ்ஸாம், கர்நாடகா, பீகார், ராஜஸ்தான். இந்த கரெக்டான ஆன்சர் வந்து பீகார். அடுத்து எயித்து கொஸ்டின், ரைமோனா தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன்ஸ் வந்து அருணாச்சல பிரதேசம், திரிபுரா, நாகாலாந்து, அஸ்ஸாம். இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து அஸ்ஸாம். அடுத்து நைன்த் கொஸ்டின், ஒன்பதாவது சர்வதேச மணல் திருவிழா எங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது? ஆப்ஷன்ஸ் வந்து மேற்கு வங்காளம், குஜராத், தமிழ்நாடு, ஒடிசா. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து ஒடிசா. டென்த் கொஸ்டின், பாஷன்சார் தீவு பின்வரும் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? ஆப்ஷன்ஸ் வந்து மியான்மர், மாலத்தீவுகள், வங்கதேசம், இலங்கை. கரெக்டான ஆன்சர் வந்து வங்கதேசம். அடுத்து லெவன்த் கொஸ்டின், உலக மண் தினமானது எந்த அமைப்பால் அனுசரிக்கப்படுகின்றது? ஆப்ஷன்ஸ் வந்து ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டம், இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம், உணவு மற்றும் விவசாய அமைப்பு, உலக உணவு திட்டம். ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து உணவு மற்றும் விவசாய அமைப்பு.
அடுத்து டுவெல்த் கொஸ்டின், முதன்மையான ஆற்றல் கலவையில் இயற்கையின் எரிவாயுவின் பங்கில் இந்தியாவில் எந்த மாநிலம் முதலிடம் வகிக்கிறது? ஆப்ஷன்ஸ் வந்து ராஜஸ்தான், குஜராத், தமிழ்நாடு, கர்நாடகா. கரெக்டான ஆன்சர் வந்து குஜராத். அடுத்து தேர்ட்டீன்த் கொஸ்டின், ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட இறைச்சியின் விற்பனையை அனுமதித்த உலகின் முதல் நாடு எது? ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து தைவான், சீனா, சிங்கப்பூர், வியட்நாம். இந்த கரெக்டான ஆன்சர் வந்து சிங்கப்பூர். அடுத்ததா ஃபோர்டீன்த் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய அரிசி ஏற்றுமதியாளர் யார்? ஆப்ஷன்ஸ் வந்து வங்கதேசம், இந்தியா, சீனா, மியான்மர். ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து இந்தியா. அடுத்து ஃபிஃப்டீன்த் கொஸ்டின், புரவி புயல் யாரால் பெயர் சூட்டப்பட்டது? ஆப்ஷன்ஸ் வந்து ஈரான், மாலத்தீவுகள், இந்தியா, வங்கதேசம். கரெக்டான ஆன்சர் வந்து மாலத்தீவுகள். அடுத்து சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், ஃபைசர் பயோ என்டெக் தடுப்பூசியை பரவலாக்க பயன்படுத்துவதற்கு ஒப்புதல் அளித்த முதல் நாடு எது? ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து அமெரிக்கா, ஐக்கிய பேரரசு, இந்தியா, சீனா. கரெக்டான ஆன்சர் வந்து ஐக்கிய பேரரசு. அடுத்ததா செவன்டீன்த் கொஸ்டின், எட்டாவது உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டில் எந்த நாடு முதலிடம் வகிக்கிறது? ஆப்ஷன்ஸ் வந்து ஈராக், கிரியா சாரி சிரியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். இல்லை கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்கானிஸ்தான். அடுத்தது எயிட்டீன்த் கொஸ்டின், அமெரிக்காவின் உலக பாதுகாப்பு அமைப்பின் சர்வதேச பாதுகாப்பு விருது இரண்டாயிரத்தி இருபது என்ற விருதினை எந்த இந்திய மெட்ரோ ரயில் பெறுகிறது? ஆப்ஷன்ஸ் வந்து ஹைதராபாத், டெல்லி, சென்னை, கொச்சி. கரெக்டான ஆன்சர் வந்து சென்னை. அடுத்து நைன்டீன்த் கொஸ்டின், சிஎல்எம்வி நாடுகள் கம்போடியா, லாவோஸ், மியான்மர் மற்றும் வியட்நாம் எங்கு அமைந்து இருக்கின்றன? ஆப்ஷன்ஸ் வந்து தென்கிழக்கு ஆசியா, மேற்கு ஆசியா, தெற்கு ஆசியா, வடக்கு ஆப்பிரிக்கா. ஸோ அதில் கரெக்டான ஆன்சர் வந்து தென்கிழக்கு ஆசியா. அடுத்து டுவெண்ட்டீத் கொஸ்டின், எந்த நாடு சமீபத்தில் காலநிலை நெருக்கடியை நிலைமையை அறிவித்துள்ளது? ஆப்ஷன்ஸ் வந்து பூடான், இந்தோனேஷியா, நியூசிலாந்து, நேபாளம். கரெக்டான ஆன்சர் வந்து நியூசிலாந்து. அடுத்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தற்போதைய நிலவரப்படி இந்தியாவில் எந்த உயர் நீதிமன்றத்தில் அதிக அளவில் பெண் நீதிபதிகள் உள்ளனர்? ஆப்ஷன்ஸ் வந்து புதுடில்லி, மதராஸ், பம்பாய், கல்கட்டா. ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் வந்து மதராஸ். அடுத்து டுவெண்ட்டி டூ கொஸ்டின், இந்தியாவில் அதிக அளவில் சர்க்கரையை உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? ஆப்ஷன்ஸு மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், தமிழ்நாடு. கரெக்டான ஆன்சர் வந்து உத்தரப்பிரதேசம். அடுத்து டுவெண்ட்டி தேர்ட் கொஸ்டின், இந்தியாவில் மிகவும் நம்பகமான நிறுவனம் அதாவது பிராண்ட் எது? ஆப்ஷன்ஸ் வந்து Samsung, Dell, Mi mobile, Apple. கரெக்டான ஆன்சர் வந்து டெல். அடுத்து டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின், திருநர்களுக்கான இந்தியாவின் முதல் குழந்தைகள் இல்லம் எங்கு நிறுவப்பட உள்ளது? ஆப்ஷன்ஸ் வந்து ஜெய்ப்பூர், பெங்களூர், மும்பை, புதுடெல்லி. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து பெங்களூர்.
அடுத்து last question, twenty fifth question. இந்தியாவின் முதல் நதி இணைப்பு திட்டம் எது? ஆப்ஷன்ஸ் வந்து கோதாவரி மற்றும் கிருஷ்ணா, கென் மற்றும் பெட்வா, கோதாவரி மற்றும் காவிரி, யமுனா மற்றும் கங்கை. ஸோ அதில் கரெக்டான ஆன்சர் வந்து கென் மற்றும் பெட்வா. ஸோ ஃபைனலாக பார்ட் த்ரீல டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸாக அதை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எக்ஸாம் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்க மறக்காம ஷைன்வே மெட்டீரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. All the best.